ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 16, 2025. பிராமண குலபூஷணர்களாகிய நாம் அனைவரும் இவ்வுலகில் அனைவரிலும் பெரிய அதிர்ஷ்டசாலிகளாவோம். ஏனென்றால் பரமாத்மா வளர்ப்பில் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். அனுதினமும் அதிகாலையில் சுயம் பகவான் நம்மை எழுப்புகின்றார். இரவில் நம்மை உறங்க வைப்பதற்காக வருகின்றார். பிரம்மா போஜனம் ஊட்டி விடுகின்றார். பாருங்கள், எத்தனை பெரிய விஷயம்! காலையில் தனது தாமத்தை விட்டுவிட்டு நமக்கு கல்வி கற்பிக்க வந்து விடுகின்றார். பகவானுடைய இந்த படிப்பினால் அனுதினமும் நமது மனமும் புத்தியும் லேசாகிவிடுகிறது. மனம் மகிழ்ச்சியால் நடனமாடத் தொடங்குகிறது. சத்குருவாகி அவர் எவ்வாறு நம்மை வளர்க்கிறார் என்றால், அதன் பின்னர் எதையும் தெரிந்து கொள்ள வேண்டியது நமக்கு அவசியமாக இருப்பதில்லை. வாழ்க்கையை வாழ்வதற்கான கலையை நமக்கு கற்பிக்கின்றார். என்ன செய்வது, என்ன செய்யாமல் இருப்பது, ஒவ்வொரு அடியிலும் எவ்வாறு முன்னேறுவது, இந்த அனைத்து வழிகாட்டுதல்களையும் பரம சத்குரு நமக்கு வழங்குகின்றார். மேலும் பரமாத்மா பரம தந்தையின் ரூபத்தில் நமக்கு எந்தளவிற்கு அன்பு கொடுக்கின்றார் என்றால், அந்த அன்பில் நாம் உலகையே மறந்து போகிறோம், உடலையும் மறந்து விடுகிறோம். அவரது அன்பில் மூழ்கி விடுகின்றோம். இந்த உலக விஷயங்களின் அனைத்து குழப்பங்களையும் மறந்து விடுகிறோம். தேகதாரிகளின் துக்கம் கொடுக்கும் அன்பு, பற்றுதல் அனைத்தும் முடிந்து விடுகின்றன. எனவே வாருங்கள், புருஷோத்தம சங்கமயுகத்தின் பலன்களை நினைவு செய்வோம். சுயம் பகவானே நம்முடையவராக ஆகிவிட்டார். தனது தாமத்தை விட்டுவிட்டு அவர் நமது சேவையில் வந்து ஆஜராகிவிட்டார். அரச பாக்கியம், கிரீடம் மற்றும் திலகம் ஆகிய அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அவர் நமதருகே வந்துவிட்டார். குழந்தைகளே, இவை அனைத்தும் உங்களுக்காக என்கின்றார். உங்கள் தலையை நீட்டுங்கள், உங்கள் தலை மீது கிரீடம் அணிவிக்கிறேன் என்கிறார். உங்கள் தலையை நீட்டுங்கள் என்றால் உங்களது அனைத்தையும் எனக்கு சமர்ப்பணம் செய்து விடுங்கள் என்கிறார். உங்கள் மனதில் நிறைந்திருக்கும் கவலைகள், புத்தியில் நிரம்பியிருக்கும் பழைய உண்மையற்ற ஞானம் ஆகிய அனைத்தையும் எனக்கு சமர்ப்பணம் செய்துவிடுங்கள் என்கிறார். அவர் நமக்கு தெய்வீக புத்தியை வழங்க வந்திருக்கிறார். அதிர்ஷ்ட ரேகைகளை வரைய வந்திருக்கிறார். அரச பாக்கியத்தை எடுத்துக்கொண்டு நம் முன்னிலையில் வந்து ஆஜராகிவிட்டார். தனது உயர்ந்த அதிர்வலைகளையும் தனது சக்திசாலியான திருஷ்டியையும் அனுதினமும் நமக்கு கொடுக்கிறார். இவை அனைத்தும் எத்தனை பெரிய பலன்கள்! இவற்றிலிருந்து நாம் வஞ்சிக்கப்படக்கூடாது. எத்தனை பெரிய அதிகாரத்தை அவர் நமக்கு வழங்கியிருக்கிறார். கண்கள் விழித்ததுமே என்னை வந்து சந்தியுங்கள் என்கிறார். வரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள், சக்திகளை பெற்றுக்கொள்ளுங்கள், பிரச்சனைகளுக்கான தீர்வினை பெற்றுக்கொள்ளுங்கள். தந்தை கள்ளம் கபடமற்ற நாதனாக அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறார். இது எத்தனை பெரிய விஷயம்! சுயம் பகவான் முன்னிலையில் அமர்ந்து குழந்தைகளே என்ன வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுவது எத்தனை பெரிய விஷயம்! இத்தனை பெரிய சக்தியை அடைந்த நாம் முற்றிலும் திருப்தி அடைவோம், அமைதி பெறுவோம், நமது சித்தத்தினை மாசற்றதாக ஆக்கிவிடுவோம். தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். நான் மிகுந்த சுகத்தை அடைய வேண்டும், அமைதி பெற வேண்டும். விகாரங்களின் அக்னியை அமைதிப்படுத்தி சித்தத்தை மாசற்றதாக ஆக்க வேண்டும். பகவானை அடைந்த நானே திருப்தி அடையவில்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் திருப்தி அடைய முடியும்? உலகில் அனைத்திலும் உயர்ந்த பாலனையாகிய இறை பாலனையே அடைந்த பின்பும் நான் திருப்தி அடையவில்லை என்றால் உலகில் செல்வத்தின் பின்னால் ஓடக்கூடிய மனிதர்கள் எவ்வாறு திருப்தி அடைவார்கள்? எனவே நமது சம்ஸ்காரங்களை தெய்வீகமாக்குவோம். நினைவில் வைப்போம், இப்போது நாம் எப்படிப்பட்ட சம்ஸ்காரங்களை தாரணை செய்கிறோமோ அந்த சம்ஸ்காரங்கள் தான் முழு கல்பமும் நம்முடன் வரும். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். எனக்கு மேலே இடதுபுறத்தில் பிரம்மா அம்மா இருக்கிறார். அவர் மிகுந்த அன்போடு எம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவரது நெற்றியிலிருந்து குளிர்ந்த கிரணங்கள் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன. பிறகு எனது வலது புறத்தில் ஞான சூரியன் சிவ் பாபா வீற்றிருக்கிறார். சக்தி வாய்ந்த ஒளிமயமான அவரது கிரணங்கள் என் மீது பொழிகின்றன. பின்னர் மீண்டும் பிரம்மா பாபாவிடமிருந்து குளிர்ந்த கிரணங்களையும் சிவ தந்தையிடமிருந்து சக்தி வாய்ந்த கிரணங்களையும் மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொள்வோம். இதன் மூலம் யோகத்தின் ஆனந்தமான அனுபவத்தை பெறுவோம். ஓம் சாந்தி.